அருள்மிகு ஸ்ரீ நாகராஜர் கோயில் தமிழ்நாட்டின் தென்முனைக்கு அருகிலுள்ள கோயில். நாகர்கோயில் மாவட்டத்தில் உள்ளது. சிவபெருமானுக்கு நந்தி வாகனம், திருமாலுக்கு கருட வாகனம், அம்மனுக்கு சிம்ம வாகனம் என வாகனங்கள் இருந்தாலும் ஆதிசேஷன் என்று அழைக்கப்படும் 5 தலை கொண்ட ஸ்ரீ நாகராஜருக்கு மட்டும் தனி கோயில் உள்ளது. ஆதிசேஷனாக நாகராஜா திருமாலுக்கு பாற்கடலில் படுக்கையாக இருந்தார். திருமால் ராமாவதாரம் எடுத்தபோது அவரது தம்பி லக்ஷ்மணனாக உடன் இருந்து சேவை செய்தவர் நாகராஜர். எனவேதான் இந்தியாவிலேயே ஸ்ரீ நாகராஜருக்கு தனி கோயில் நாகர்கோயிலில் உள்ளது. ஸ்ரீ வயலில் நன்கு விளைந்த நெற்கதிர்களை அறுவடை செய்து கொண்டிருந்த பெண் ஒரு நெற்கதிரை அறுத்தபோது அதிலிருந்து ரத்தம் வர பயந்து பதறிய பெண் ஊர் மக்களை அழைத்து வந்து காட்ட ரத்தம் வந்த இடத்தில் 5 தலை நாகம் வடிவம் இருந்ததை கண்ட மக்கள் அங்கு ஓலை குடிசை வேய்ந்து சிறிய சன்னதி அமைத்தனர். களக்காடு மன்னர் மார்த்தாண்டவ வர்மா தோல் வியாதியால் அவதிப்பட்ட அவரின் நோய் தீர அங்கே ஸ்ரீ நாகராஜருக்கு கோயில் கட்டினார். எனவேதான் நாகர்கோயில் என்ற ஊர் பெயர் உருவானது. ஸ்ரீ நாகராஜர் திருக்கோயிலில் நாகதீர்த்த குளம் உள்ளது. குளத்திலிருந்து எடுக்கப்பட்ட துர்க்கை சிலைக்கு நாகதீர்த்த துர்க்கை என்று பெயர். குளத்தின் அருகிலே நாகங்கள் சூழ விநாயகர் சந்நிதியும் உள்ளது. பக்தர்கள் இங்கு நாகதோஷம் தீர மஞ்சள் பொடி வாங்கி நாகங்களுக்கு அபிஷேகம் செய்கின்றனர். ஸ்ரீ நாகராஜர் கோயிலுக்கு வெளியே பெரிய திருத்தேர் உள்ளது. தை மாதம் 10 நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. இதில் உற்சவர் தேரில் திருவீதி உலா வருகிறார். மிகவும் பிரம்மாண்டமாக கோயிலில் சுவாமி ஆராட்டு விழாவும் நடைபெறும். அருள்மிகு ஸ்ரீ நாகராஜர் கோயிலில் கொடிமரமும் பலிபீடமும் உள்ளது. கொடிமரத்தின் உச்சியில் எப்பொழுதும் கருடன்தான் இருக்கும். இங்கு கொடிமரத்தில் உச்சியில் ஆமையுள்ளது. திருமால் கூர்ம அவதாரம் எடுத்ததால் ஆமையுள்ளதாக கூறப்படுகிறது. கோயில் வாசலில் கிழக்கு நோக்கி இருந்தாலும் பிரதான வாயில் தெற்கு நோக்கியே உள்ளது. இந்த வாசலுக்கு மகாமேரு மாளிகை என்றே அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ நாகராஜர் சந்நிதியின் வாசலில் 2 வெண்கல நாகத்தின் சிலைகள் உள்ளன. தானேந்திரன் என்ற ஆண் நாகம் 5 தலையுடனும் பத்மாவதி என்ற பெண் நாகம் 3 தலையுடனும் துவார பாலகர்களாக உள்ளனர்.
ஸ்ரீ நாகராஜர் சன்னதி தான் பிரதான மூலவர் சன்னதியாக விளங்குகிறது. மற்றபடி அனந்த கிருஷ்ணன் பாம்பின் மேல் ஆடியபடி ஸ்ரீ நாகராஜர் சன்னதிக்கு அருகில் காட்சி தருகிறார். பார்வதி, பாமா, ருக்மணி சன்னதியும் காசி விஸ்வநாதர் சன்னதியும் உள்ளது. பூஜைகள் அனைத்தும் கேரள முறைப்படியே நடத்தப்படுகிறது. ஆண்கள் மேல் சட்டை இல்லாமல் தான் கோயிலுக்குள் அனுமதிக்கப்படுகிறார்கள். நாகதோஷம், ராகு கேது தோஷம் தீர ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை விசேஷமானது. அது மட்டுமல்ல, கேரள மாநிலத்தின் புத்தாண்டு தொடங்கும் மாதம். மேலும் விவசாயிகள் பாம்புகளிடமிருந்து தங்களை காக்கும்படி நாகராஜனிடம் வேண்டும் மாதமாகும். இந்த கோயிலில் ஆயில்ய நட்சத்திரத்திற்கென்று விசேஷம் உள்ளது. ஏனென்றால் ஸ்ரீராமரின் தம்பி லக்ஷ்மணன் பிறந்த நட்சத்திரம் என்பதால் அன்று ஸ்ரீ நாகராஜருக்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்படுகிறது. நாகதோஷம், ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் இந்த ஆயில்ய நட்சத்திர தினத்தன்று பால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் தோஷ நிவர்த்தி ஏற்படுவதாக ஐதீகம். அன்று பிரசாதமாக பால் பாயாசம் வழங்கப்படுகிறது. தல விருட்சமாக நடவள்ளி கொடி உள்ளது. மூலவர் சன்னதியில் ஸ்ரீ நாகராஜர் 5 தலையுடன் சுயம்புவாக காட்சி தருகிறார். மூலவர் சன்னதியின் முன்புறம் கருங்கல் உறைக்குள் உள்ளது போல் 5 தலை ஸ்ரீ நாகராஜர் காட்சி தருகிறார். யாரும் அறியா வண்ணம் மூலவர் சன்னதியின் பின்புறம் மணல் மேடு, மேலும் கூரைகளால் மேயப்பட்டும் உள்ளது. யாரும் காண இயலாத அரிய காட்சியை இந்த வீடியோ மூலம் காணலாம்.
நிறம் மாறும் மணல். எப்பொழுதும் ஈரப்பதத்துடன் இருக்கும் இந்த மணல் மேடு தட்சிணாயன புண்ணிய காலத்தில் ஆடி முதல் மார்கழி வரை கருப்பு நிறமாகவும், உத்தராயண புண்ணிய காலத்தில் தை முதல் ஆனி மாதம் வரை வெள்ளை நிறமாக நிறம் மாறுகிறது. இந்த மணல் பக்தர்களுக்கு விசேஷ காலங்களில் பிரசாதமாக தரப்படுகிறது. மேலும் ஸ்ரீ நாகராஜர் தலைக்கு மேல் இருக்கும் கூரை ஆடி மாதத்தில் ஸ்ரீ நாகராஜருக்கு பூஜை செய்யும் அர்ச்சகர்களால் மட்டும் புதிய கூரை நெய்வார்கள். ஏனென்றால் மூலவர் சன்னதியில் ஏராளமான நாகப்பாம்புகள் உள்ளதாகவும் மந்திர சக்திக்கு கட்டுப்பட்டு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. வருடந்தோறும் திருவிழா கேரள மாநில மக்களின் புத்தாண்டு மாதமான ஆவணி மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை மிகவும் விசேஷம். அதேபோல் தை மாதம் 10 நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. இதில் தேரோட்டம், சுவாமிக்கு ஆராட்டும் நடக்கும். கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி, திருக்கார்த்திகை தீபம், ஆயில்ய நட்சத்திர நாளன்று கூடுதல் பூஜைகள் நடைபெறும். பக்தர்கள் கூட்டம் லட்சக்கணக்கில் கூடும். நாகராஜர் கோயில் நடை தினந்தோறும் காலை 4:30 மணி முதல் 11:30 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் 8:30 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். விசேஷ நாட்களில் நடை திறக்கும் நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.